ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டில் ஆளுநராக பொறுப்பேற்ற நாள் முதல் இந்த நிமிடம் வரைக்குமாக கடுமையான மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். ஆர் எஸ் எஸ் பயிற்சி முகாம்களில் கலந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் ஊழியராகவே அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். எனவே தமிழ்நாட்டுக்கு ஆர் என் ரவி திருவள்ளுவர் ஒரு ஆன்மீகவாதி. எந்த ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவர் அவருக்கு இந்துத்துவவாதி என்ற அடிப்படையிலே அவருக்கு காவி சாயத்தை பூசி இந்த மண்ணில வந்து மனு தர்மம் தான் உண்மையான அரசமைப்பு சட்டம் என்று ஒரு ஆளுநர் சொல்றாருன்னா அவர் எந்த அளவு இந்த மண்ணின் மீது இந்த மக்களின் மீது ஒரு வெறுப்பை கொண்டிருப்பார். எங்கெல்லாம் பிஜேபியுடைய நியமன ஆளுநர்கள் எங்கெல்லாம் இருக்கோ அவர்கள் அவர்கள் ஆட்சி புரிகின்ற அந்த மாநிலத்திலே அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், அவர்கள் நினைத்ததை ஆளுநரை வைத்து செய்கிறார்கள். நீங்க என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒன்று இருக்கும் போது நியமிக்கப்பட்ட உங்களுக்கு எங்கிருந்து இந்த அதிகாரம் வந்தது? அப்ப தமிழ்நாடு சட்டமன்ற மரபை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஆண்டாண்டு காலமா எப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து ஆளுநர் வரை, அதுக்கப்புறம் தான் நாங்க நாட்டுப்பணி இசைப்போம். நீங்க சொல்றதுக்காக இப்ப நாங்க நாட்டுப்பணி இசைப்பது இல்லை என்று சொன்னதும் வந்த மூன்றே நிமிடத்துல ஆர் என் ரவி போன்றவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையற்றவர்கள், அவர்களை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. ஒவ்வொரு ஆண்டு தொடக்கத்திலும் சட்டமன்றத்திலே ஆளுநருடைய உரை இடம்பெற வேண்டும் என்பது ஒரு மரபு. அமைப்பு அரசமைப்பு விதி நூத்தி எழுபத்தி ஆறு ஒன்னின் கீழ் மாநில அரசு தயாரிக்கின்ற அந்த உரையை ஆளுநர் அதை சட்டமன்றத்திலே வாசிக்க வேண்டும். இதுதான் ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஒரு மரபு. முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவாங்க. அதற்கு பிறகு ஆளுநருடைய உரை, அதாவது மாநில அரசு தயாரித்து தருகின்ற அந்த உரையை ஆளுநர் வந்து படிப்பார். அதுல கூடுதலோ குறைவோ செய்வதற்கு ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவர் என்ன எழுதி கொடுத்திருக்காங்களோ அதை படிக்கணும். அது ஒரு ஒரு சம்பிரதாயமாக, அது ஆளுநரை கண்ணியப்படுத்தக்கூடிய விதமாக அது வரக்கூடிய இந்த மரபு தொடரது. அதுல ஆளுநர் படித்து முடித்த பிறகு இறுதியாக நாட்டுப்பண் இசைக்கப்படும், அதாவது தேசிய கீதம் பாடுவாங்க. இதுதான் நடந்து வருகிறது. இங்கே ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டில் ஆளுநராக பொறுப்பேற்ற நாள் முதல் இந்த நிமிடம் வரைக்குமாக அவர் கடுமையான மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். ஏற்கனவே அவர் ஆளுநராக இருந்த பகுதிகளில் பெரும் பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தால் பெரிய பிரச்சனைகள் உருவாகும். அவர் இயல்பிலேயே நல்ல பண்பை கொண்டவர் கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் பயிற்சி முகாம்களில் கலந்து கொண்டு ஒரு ஆர் எஸ் எஸ் ஊழியராகவே அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். எனவே தமிழ்நாட்டுக்கு ஆர் என் ரவி தேவையில்லை என்பதை போன்று அவருடைய ஆரம்பத்தில் நியமிக்கப்படும் போதே கடுமையான கண்டன குரல்கள் எல்லாம் எழுந்தது. ஆனால் அந்த கண்டன குரல்கள் எதை அச்சப்படுத்தியதோ அது உண்மையே நடக்க தொடங்கி தொடங்கியது. ஆளுநர் ஆர் என் ரவி என்னவெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு நீண்ட பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இவர் பொறுப்பேற்ற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமாக ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை அப்படி செயல்படுத்தக்கூடிய விதமாக, இன்னும் சொல்வதானால் ஒன்றிய அரசுடைய ஏவலாளாகத்தான் அவருடைய தன் பணியை வந்து செய்து வருகிறார். எந்த மாநிலத்தில ஆளுநராக இருக்கிறாரோ அந்த மாநிலத்தினுடைய இயல்புக்கும் அந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கும் அவர் எந்த வகையிலுமே துணை புரியாமல் அந்த மாநிலத்தினுடைய கொள்கையை முரணாக பேசிக்கொண்டே வருவதை அவர் ஒரு வாடிக்கையாகவே வைத்து வருகிறார். இன்னும் சொல்வதானா ஒரு போட்டி அரசாங்கம் நடத்துவதை போல ஒரு போட்டி கவர்மெண்ட் நடத்துற அளவுக்கு அவர் வந்து போகின்ற இடங்களெல்லாம் பேசுவதெல்லாம் சர்ச்சையும் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டே இருந்தார். அவர் எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்குன்னா, மதச்சார்பின்மை என்பது ஐரோப்பிய சித்தாந்தம், அது நூறு ஆண்டுகளுக்கு முந்தி உள்ள சித்தாந்தம். இந்திய நாட்டுக்கு மதச்சார்பின்மை என்பது பொருந்தாது, இது ஒரு மதம் சார்ந்த நாடாகத்தான். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்தியா என்பது இந்துத்துவ நாடுதான் என்பதை ஒரு ஆளுநர், பொறுப்பில் இருந்த ஒரு ஆளுநர் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவு துணிந்து இந்த விஷயங்களை செய்து வருகிறார் என்பதை பார்க்கலாம். இது வந்து ஐரோப்பிய சித்தாந்தம், இந்த மதச்சார்பின்மை. இந்த மதச்சார்பின்மையை குறித்து மதம் சார்ந்து இயங்க வேண்டும் என்பதை அவர் பேசினார். அப்போது அதை தொடர்ந்து ஆளுநர் பேசுவாரு. அதற்கு பிறகு வந்து கண்டன குரல்கள் வரும், விவாதங்கள் வரும், அது தொடர்ந்து சர்ச்சையாக்கப்படு வரும். அதை தொடர்ந்து வரக்கூடிய விவாதங்கள் முடியறதுக்குள்ள அடுத்து ஒரு நிலையை கொண்டு வருவார். அப்புறம் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்க மண், இது திராவிடத்தை வலுவாக பற்றி பிடிக்கக்கூடிய ஒரு மாநிலம். இங்க வந்து என்ன சொல்றேன்னா, திராவிட சித்தாந்தம் என்பது பிரிவினை உண்டாக்கக்கூடிய சித்தாந்தம், இங்க திராவிட சித்தாந்தம் என்றைக்குமே எடுபடாது என்ற அடிப்படையில திராவிடத்தை குறித்தான ஒரு மோதலை கொண்டு வந்தார். மதச்சார்பின்மை பத்தி பேசினாரு, அப்புறம் திராவிடத்தை குறித்தான சர்ச்சைகளை தொடர்ந்து கொண்டு வந்தார். திடீர்னு என்ன பண்ணார்னா, திருவள்ளுவர் ஒரு ஆன்மீகவாதி. எந்த ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவர் அவருக்கு இந்துத்துவவாதி என்ற அடிப்படையிலே அவருக்கு காவி சாயத்தை பூசி ஆளுநருடைய அழைப்புதல்களையும் அந்த மாநில அவர்களுடைய தொடர்பான செய்திகளையும் வள்ளுவருக்கு காவி உடையை போடக்கூடிய அளவிற்கு அவர் துணிந்தார்கள். அப்ப வள்ளுவரை ஆன்மீகவாதியா இந்துத்துவவாதியாக மாத்துறது, காவி உடை அணிவது, திருப்பி வந்து என்ன கிறிஸ்தவர்களை அவர்கள் சீண்டும் விதமாக போப்புங்கிறது வந்து ஒரு மிஷனரி தான் என்று சொல்வது, கார்ல் மார்க்சுடைய கோட்பாடு வந்து நாட்டுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது, வளர்ச்சிக்கு ரொம்ப பெரிய முட்டுக்கட்டை ஏற்படுத்துவதுன்னு சொல்லி பேசினாரு. தமிழ்நாடுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, தமிழகம் தான் சொல்லணும். இது என்ன ஒரு நாடா, இது தமிழ்நாடுங்கிறது ஒரு நாடா அப்படிங்கிற அடிப்படையிலனா தமிழகம் என்பதை அவர் பர்பஸா வந்து என்ன செய்யறாரு, அழைப்புகளில் பயன்படுத்துறாரு. அதை தொடர்ந்து வரக்கூடிய சர்ச்சைகள், ஆளுநர் அளிக்கக்கூடிய குடியரசு தினத்திலேயும் சுதந்திர தினத்திலேயும் ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தை எல்லாம் மாநில அரசு புறக்கணிக்கக்கூடிய அளவிற்கு மாநில அரசுக்கும் இங்கே ஆளுநருக்கும் இடையாக மோதல் தொடர்ந்து நீடித்து வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பிறகு சனாதனம் பத்தி பேசினார். இந்த மண்ணில வந்து மனு தர்மம் தான் உண்மையான அரசமைப்பு சட்டம் என்று ஒரு ஆளுநர் சொல்றாருன்னா அவர் எந்த அளவு இந்த மண்ணின் மீது இந்த மக்களின் மீது ஒரு வெறுப்பை கொண்டிருப்பார். சொன்ன ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் எப்படி பேசுவார், அது மாதிரிதான் சனாதனம் என்பது அழிவற்றது, சனாதனத்தை வந்து நீங்கள் விமர்சிக்க கூடாது என்று சொல்லி சொன்னாரு. அப்புறம் பூணூல் பத்தி எல்லாருமே நீங்க போட்டுக்கலாம்னு சொல்லி சொன்னாரு. அவர் பேசினதை மட்டும் நாம் எடுத்தோம் வைங்களேன், அவருடைய ஆளுநருடைய ஆஹ் சர்ச்சை பேச்சுகளை நீங்க வந்து நான் குறிப்பிட்ட அளவுல நான் நீங்க சொல்றேன், அது நீண்ட நெடிய உரையாக இருக்கும். இந்த நான்கு ஆண்டுகள்ல அவர் பேசிய இடங்களிலே அவர் சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே தான் வர்றாரு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பல்கலைக்கழக துணைவேந்தருடைய நியமனம் குறித்த மசோதால அவர் தன்னிச்சையாக மாநில உரிமையை பறிக்கக்கூடிய வகையில மாநில சுயாட்சிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய அளவில அவருடைய செயல்பாடுகள்லாம் இருந்தது. எந்த அளவுக்கு அவர் என்று சொன்னார்னா, தமிழ்நாடு உயர்கல்வித்துறையினுடைய பங்களிப்பு இல்லாமலேயே பல் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் மாநாட்டை அவர் நடத்தி காட்டினார். இப்போது அறிக்கை என்ன வந்திருக்கிறது என்று சொன்னால், ஆளுநருக்கு தான் அந்த பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமனம் செய்யக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு கொண்டு வருகின்ற கொண்டு வரக்கூடிய அதிகாரத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த அறிக்கை வரும்போது இதுவும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில போய் கொண்டே இருக்கிறது. இது எல்லாத்தையும் விடுங்க, ஆளுநருடைய பொறுப்புகள்ல முக்கியமான என்ன, சட்டமன்றம் தேர்வு செய்யக்கூடிய சட்டமன்றத்தில் விவாதித்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்து ஒரு மசோதாவை குடியரசு தினத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னா ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க. ஆளுநர் வந்து என்ன செய்யணும், அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், அதுதான் அவருடைய வேலை. ஆனால் அதை அனுப்பாம கிடப்புல போடுறாரு. என்ன மசோதாக்கள் என்று சொன்னால், ஆஹ் நீட் தேர்வு வந்து மிகப்பெரிய அளவுல அனிதாவுடைய மரணம் தொடங்கி பெரிய விவாதமாகிறது. தமிழ்நாட்டுல நீட்டுக்கு வந்து விலக்கு கோ நீட் தேர்வுக்கு விலக்கு கோரும் ஒரு மசோதாவை நிறைவேற்றுறாங்க. அந்த நிறைவேற்றியதை ஆளுநர் கொடுக்குறாங்க, அனுப்ப மாட்டேங்கிறார். மீண்டும் மறுபடியும் இதுல சட்டமன்றத்துல அது விவாதமாகிறது, மீண்டும் கொடுக்குறாங்க, அதையும் அனுப்ப மாட்டேங்கிறார். ஆன்லைன் ரம்மியினால ஏராளமான பேர் உயிரிழக்கிறாங்க. அதை தடை செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானம், அதை அனுப்பி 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 வைக்க மாட்டேங்கிறாரு. இப்படி அவர் கிடப்பில் போட்ட மனுக்களோட எண்ணிக்கை பதினாலு மசோதாக்கள் அவர் போட்டிருக்கார். இவர் மட்டும் இல்லைங்க, எங்கெல்லாம் இங்கே பிஜேபியுடைய நியமன ஆளுநர்கள் எங்கெல்லாம் இருக்கோ அவர்கள் அவர்கள் ஆட்சி புரிகின்ற அந்த மாநிலத்திலே அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், அவர்கள் நினைத்ததை ஆளுநரை வைத்து செய்கிறார்கள். அவர்கள் பொறுப்பில் இல்லாத மாநிலங்களில் ஆளுநரை வைத்துக் கொண்டு அரசை செயல்பட விடாமல் போட்டி அரசாங்கம் நடத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவு ஆஹ் புதுச்சேரியில ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு நடைபெற்றது என்று பார்க்கலாம். இப்ப நடந்தது வந்து பஞ்சாப்ல மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை கொண்டு வந்து அங்குள்ள ஆம் ஆத்மி ஆளுநர் மீது ஆஹ் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் அதில் தலையிடக்கூடிய வகையில வந்து செயல்படப்பட்டது. அதே போல கேரளாவில் இருக்கக்கூடிய ஆரிஃப் முகமது கான் அங்குள்ள எட்டு மசோதாக்களை கிடப்புல போட்டார், அங்கேயும் நீதிமன்றத்துக்கு சென்றது போல தமிழ்நாட்டிலும் கூட ஆளுநர் நாங்க சொல்றதை செயல்பட மாட்டேங்கிறாரு, அவர் பதினாலு மசோதாக்களை கிடப்புல போட்டாரு என்று சொல்லி நீதிமன்றத்தை அணுகிறது தமிழ்நாடு அரசு. இது எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குச்சு. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஆளுநர்களுடைய வேலை என்ன?
நீங்க அதை தரக்கூடிய அந்த மசோதாவை அனுப்புறதான உங்களுக்கு வேலை, அதை கூட நீங்க செய்யலைன்னா அது உங்களுடைய பணி என்ன? நீங்க என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒன்று இருக்கும் போது நியமிக்கப்பட்ட உங்களுக்கு எங்கிருந்து இந்த அதிகாரம் வந்தது அந்த கிடப்புல போடுறதுக்கு என்று சொல்லி நீதிமன்றம் வந்து அவங்களை கடுமையாக கண்டிக்குது. இதை நீங்க உடனடியாக அந்த மசோதாக்கள் மீது பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லி இது மாதிரி அவர் எடுத்துக்கொண்ட அந்த மோதல் போக்கும் முரணும் எந்த அளவு என்று சொன்னால், தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய மசோதாக்களை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு நம்முடைய வளர்ச்சியிலே முட்டுக்கட்டை போடக்கூடிய அளவுக்கு வந்து அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே வருகிறார். இதுல மிக முக்கியமாக என்னவென்று சொன்னா, ஆளுநரை வந்து இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்லி ஆந்திராவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆளுநரை அழைக்காமலேயே அந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர் நடத்தி முடிச்சிட்டாங்க. அப்படியாக தமிழ்நாடு அரசு வந்து செஞ்சிருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு அப்படி செய்யல. ஒவ்வொரு ஆண்டும் ஆளுநரை அழைத்து அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு வேண்டிய மரியாதை கொடுத்து தான் இந்த ஆளுநருடைய உரையை படிக்க சொல்லியாச்சுன்னா, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொறுப்பேற்ற அந்த முதல் ஆண்டு வரும்போது என்ன பண்ணாருன்னா, அவர் உரையை வந்து என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை படிச்சார் அந்த ஆண்டு. அப்பமும் அங்க நாட்டு பண்ணலாம் முதல்ல பாடல, தமிழ் தமிழ்தாய் வாழ்த்து, அப்புறம் ஆளுநர் உரை, அப்புறம் தான் வந்து தேசிய கீதம் இசைத்தார்கள். அப்போ அவர் தான் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்ணாருன்னா, எழுதி கொடுத்ததை படிக்காம அவராயிட்டு அவர் அந்த உரையில இல்லாததையும் படிச்சுட்டு அந்த உரையில் இருந்த மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மகளிர் முன்னேற்றம், மதச்சார்பின்மை, சுயமரியாதை, பெரியார், அம்பேத்கர், கலைஞர், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாருன்னா அப்படி நீக்கிறார். படிச்சுட்டு இருக்கும்போது அதெல்லாம் வந்து விட்டுட்டு படிக்கிறார். அப்ப அங்க பெரிய சலசலப்பு ஏற்படுகிறது. அங்கே என்ன தீர்மானம் போடுகிறார்கள் என்று சொன்னா, ஆளுநர் படிச்சதை நாங்க வந்து அவை குறிப்பில் ஏற்ற மாட்டோம், அரசு என்ன தயாரித்ததோ அதுதான் வந்து இங்கே ஆஹ் தீர்மானமாக நிறைவேற்றப்படும் சொன்ன உடனே அப்ப கோவிச்சுட்டு என்ன பண்றாரு, வெளிநடப்பு செய்யறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்றாரு சொல்லியாச்சுன்னா, முதல்ல இதே மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க நாட்டுப்பண் பாடணும், தேசிய இது தமிழ்தாய் வாழ்த்து பாடணும் மாதிரி நாட்டுப்பண் இசைக்க வேண்டும், தேசிய கீதம் பாடணும் அப்படின்னா அதெல்லாம் பாட முடியாதுங்க, அது வழக்கமான மரபு. அப்ப நான் உரையை படிக்க மாட்டேன்னு உட்கார்ந்துட்டாரு. அப்புறம் சபாநாயகர் அப்பாவு தான் அந்த உரையை வந்து படிக்கிறார். சரி, இந்த வருஷம் என்ன வருதுன்னு சொல்லியாச்சுன்னா, அதே போல கடந்த ஆண்டு என்ன பிரச்சனையை கிளப்பினாரோ அதே மாதிரி அவைக்கு வருகிறார். இதற்கு முன்பு அவருக்கு வந்து போய் சந்திச்சு ப்ரோக்ராம் எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் அவருக்கு தெரியும். ஒவ்வொரு ஆண்டு கூட்டத்தொடருக்கு முன்பாக அவர் டெல்லிக்கு பயணம் மாறாரு, ஒன்றிய அரசுல கலந்து ஆலோசிக்கிறாரு. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அஜெண்டாவை இங்கே நிறைவேற்றக்கூடிய முகமாக என்ன பண்றாருன்னா, திட்டமிட்டு இந்த உரையை புறக்கணிக்கணும் என்பதை முடிவு செய்து விட்டு தான் அவர் வர்றாரு. வந்ததும் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. ஆளுநர் உரை நிலவர் சொல்றார், இல்ல நீங்க நாட்டுப்பண் இசைக்க வேண்டும். ஆனால் அது வந்து என்னன்னா ஒரு பெரிய ஒரு விவாதமான ஒரு பேசுபொருள். நாட்டுப்பண் தேசிய கீதம் எங்கெல்லாம் இசைக்கணும், ஆளுநர் கலந்து கொள்ளக்கூடிய இடங்கள்ல நாட்டுப்பண் இசைக்கணும்னு சொல்றாங்க. அவர் ஏற்கனவே கலந்து கொண்ட நிகழ்ச்சியில தமிழ்நாடு அரசு தேசிய கீதம் பாடாம இருக்கும்போது ஒரு ஒரு வழக்கு போடுறாரு, ஆளுநர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில தேசிய கீதம் பாடலை அப்படின்னு. அப்ப அந்த கோர்ட் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்யுது. அப்படியெல்லாம் வந்து எல்லா இடங்கள்லையும் பாட வேண்டும் என்பதும் கட்டாயம் கிடையாது, அது செய்யலாம், அவ்வளவுதான். அப்புறம் திரையரங்குகள்ல தேசிய கீதம் பாடணும், அப்படி தேசிய கீதம் பாடும்போது எழுந்து நிற்காதவர்கள்லாம் அவமதிச்சுட்டாங்க, அந்த வழக்கும் போய் இப்ப என்னன்னா முதலிலே தேசிய கீதம் பாடுறது, ஆளுநர் உரை, கடைசியில தேசிய கீதம் பாடுறது என்ற ஒரு மரபு இருக்கு. ஆனால் அதை கட்டாயப்படுத்த முடியாது. அதை அவர்கள் விரும்பினா செய்வாங்க. அப்படி இல்லைன்னா அதை ஒரு ஆளுநர் போய் அதை நீங்க இப்படித்தான் பண்ணணுங்கிறத சொல்லக்கூடாது. அது தேசிய கீத அவமதிப்பெல்லாம் கிடையாது. எது அவமதிப்புன்னா நாட்டுப்பணி இசைக்கும் போது அதற்கு எழுந்திருக்காம இருக்கிறதோ அல்லது இடையில எழுந்து போறதோ அந்த மாதிரியாக விஷயங்கள் தான் இங்கே அவமரியாதை கருதப்படும். தவிர படிப்பதும் படிக்காமல் இருப்பதும் விருப்பம் சார்ந்தது என்பதுதான் இதுவரையே பல நிகழ்ச்சிகள்ல வழக்கு தொடுக்கப்பட்டு வந்த ஒரு விவகாரங்கள். இப்ப என்ன பண்றாரு இவரு, நீங்க வந்து நாட்டுப்பணி இசைக்கணும் அப்படின்றாரு. அப்ப தமிழ்நாடு சட்டமன்ற மரபை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஆண்டாண்டு காலமா எப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை, அதுக்கப்புறம் தான் நாங்க நாட்டுப்பணி இசைப்போம். நீங்க சொல்றதுக்காக இப்ப நாங்க நாட்டுப்பணி இசைப்பது இல்லை என்று சொன்னதும் அவர் வந்த மூன்றே நிமிடத்துல அவர் வெளியே போறார். அவர் வெளியே போய் அவர் வந்து சட்டமன்றத்துல இருந்து கிண்டி போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்பாங்க. ஆனால் அவர் போறதுக்கு முன்னாடி ட்விட்டர்ல என்ன வருதுன்னு சொல்லியாச்சுன்னா, தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள், அதனால் ஆளுநர் வெளியேறுகிறார். அப்ப இது என்னன்னா ப்ரீ பிளான்டா அவர் எல்லாமே டைப் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு செட்டப்போடு நடக்கணும் என்ற அடிப்படையில தான் அவர் வந்து வருகிறார். என்ன இப்படியான ஒரு மோதல் போக்கை நட இப்பவும் வந்து என்னன்னா சபாநாயகர் வாசிக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியா என்று சொன்னால் இல்லை. இது எல்லாத்தையும் பார்த்த பிறகு இந்த ஆளுநர் பதவி எதுக்கு, அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இவங்களால் என்ன இந்த நாட்டுக்கு லாபம், எந்த மாநிலத்துக்கு எந்த வகையில அவங்க உருப்படியான காரியங்கள் செய்யறாங்க, இதெல்லாம் தேவையா என்ற ஒரு கேள்விதான் நீண்ட நெடுங்காலமாக விவாத பொருளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சரி, ஆளுநர் யார் நியமிக்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க வந்து ஒன்றிய அரசு தங்களுக்கு விருப்பமானவங்களை நியமிக்கிறாங்க, நியமனம் தான் அது. ஆனால் இங்க மக்களுக்கு கொடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரம் வாக்குரிமை, மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தான் மாநில முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்றார்கள், மாநில ஆஹ் சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் வாக்காளர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த உறுப்பினர்கள் தான் முதலமைச்சரை மக்களால் நியமிக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களுக்கு நியமிக்கப்பட்ட ஒருவர் அவமரியாதை செய்கிறார் என்று சொன்னால் மக்களாட்சி தத்துவத்தையே அவர் காலில் போட்டு மிதிக்கிறார் என்று அர்த்தம். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறார் என்று அர்த்தம். இங்கே சட்டமன்றத்துக்கு எதிராக அவர் நடக்கிறார் என்று சொன்னால் இங்கே திமுக ஆட்சிக்கு எதிராக அவர் நடக்கிறார் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு குடிமகனுடைய அந்த வாக்குக்கும் இங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களாட்சி தத்துவத்திற்கும் மாநில சுயாட்சி தத்துவத்திற்கும் மாநில உரிமைக்கும் எதிரான ஒரு நடவடிக்கையை தான் அவர் மேற்கொண்டு வருகிறார். இது கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல்தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆளுநர் அங்க என்ன செய்யறாரு, அவருடைய பணி என்ன? என்ன அவருடைய பணி இருக்கட்டும், அவரால் இந்த நாட்டுக்கோ அல்லது இந்த மாநிலத்துக்கோ எந்த பிரயோஜனம் இல்லை. யாருக்கு பிரயோஜனம்னா, பிஜேபி என்ன செய்கிறது, அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களுக்கு, அவர்களுக்கு சாதகமாக நடந்து அவர்கள் சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பரிசு பொருள் மாதிரி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பாபர் மசூதியுடைய தீர்ப்புல அவர்கள் சொல்வது மாதிரி அந்த தீர்ப்பு வரும்போது அந்த நீதிபதிக்கு எங்க என்ன பதவி கொடுக்குறாங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஆளுநர் பதவி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியாக அவர்கள் விரும்பிய அவர்களுக்கு விருப்பமானவர்களுக்கு ஒரு சலுகையாக இந்த ஆளுநர் பதவியை பயன்படுத்துவது. இதுக்காக மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து இவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. ஆளுநருக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? ஆளுநருக்கு நம்முடைய வரிப்பணத்தில் நம்ம சம்பளம் கொடுக்குறோம். எவ்வளவு கொடுக்குறோம்னு சொல்லியாச்சுன்னா, ஆளுநருடைய அலுவலகம், அலுவலக பணிக்கான செலவு தனி. கடந்த ஆண்டு ஒரு உதாரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல உள்ளதை நான் வந்து சொல்றேன். அப்ப அலுவலக பணியாளர் சம்பளம் மட்டும் ஒரு ஆண்டுல ஒரு கோடியே அறுபது லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அலுவலகத்துல பணியாளர்களுடைய சம்பளம் மட்டுமே செலவுப்பட்டிருக்கு. ஆளுநர் இல்லம் ஒன்று இருக்கு இல்லையா, ஆளுநர் இல்ல செலவு எவ்வளவு தெரியும்னா பதிமூணு கோடி தொண்ணூத்தி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் ஆளுநர் இல்ல இல்லத்துடைய செலவு ஒரு வார ஒரு ஒரு ஆண்டுக்கு. இது இல்லாம தேநீர் செலவு வைப்பாங்க பாருங்க, இந்த குடியரசு தினத்தன்றும் அதற்கு பிறகு ஆஹ் சுதந்திர தினத்தன்றும் தேநீர் விருந்து ஆளுநர் மாளிகையில் நடக்கும். அதுக்கு இன்விடேஷனுக்கு, அதற்கான அந்த ஜாங்கிரிக்கு, அதற்கான அந்த வரவேற்பு, அதற்கான இசை நிகழ்ச்சிக்கு, அழைப்புக்கு, அங்குள்ள தேநீருக்கு எல்லாத்துக்கும் விலை போட்டு எவ்வளவு வரும் தெரியுமா? அந்த தேநீர் நிகழ்ச்சி மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் எட்டு லட்சம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு. இதெல்லாம் யாருடைய இதுன்னா நம்முடைய வரிப்பணத்திலிருந்து நாம் கொடுக்கக்கூடிய இந்த வரிப்பணத்துல மாநில வளர்ச்சிகளுக்கு பயன்படாமல் எத்தனையோ விஷயங்கள் இங்க வந்து தேவைகளோட மக்கள் இருக்கும்போது ஆளுநர் மாளிகைக்கு தேநீருக்கு பத்து லட்சம், ஆளுநருடைய சம்பளம் மட்டும் என்ன தெரியுமா? அவருடைய சம்பளம் மட்டுமே ஒரு நாள் செலவு, ஆளுநருடைய ஒரு நாள் செலவு மட்டுமே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு ரூபா நம்முடைய வரிப்பணத்துல ஆளுநர் டெய்லி சம்பளம் வந்து கொடுக்கப்படுகிறது. குறிப்பா பார்த்தோம்னா ஒரு ஆண்டுக்கு ஆளுநருக்கு மொத்தமா செலவு என்ன வருதுன்னா ரெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்குறோம். இந்த ஆண்டு மட்டும். கடைசியில வந்து ஆளுநருடைய இந்த ஆளுநர் ஆளுநர் மாளிகை சம்பளம் எல்லாம் சேர்ந்து இந்த ஆண்டுடைய செலவு பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். இவ்வளோ பணத்தை வந்து வாரி கொடுத்து அவர் இந்த மாநில சுயாட்சிக்கு எதிராக இப்படியெல்லாம் செயல்படும் போதோ இவர் தேவைதானா என்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்ப முடிகிறது. அதனாலதான் அறிஞர் அண்ணா வந்து சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொட்டேஷன் என்னன்னா, ஆட்டுக்கு தாடி எதுக்கு? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆட்டுக்கு எதுக்கு தாடி? ஆட்டுக்கு தாடி எதற்கு? நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு? எல்லாம் தேவையில்லாத ஆணி இவரெல்லாம். இந்த மாதிரி ஆளுநர் பதவியே தேவையில்லை என்று அறிஞர் அண்ணா சொன்ன அந்த கூற்றை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆளுநர் வெளிநடப்பு செஞ்ச பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு செய்தியை வந்து போட்டிருந்தார். ஆளுநருடைய இந்த நடவடிக்கை சிறுபிள்ளைத்தனமானது என்று அவர் சுட்டிவிட்டு சொன்னார். தனது அரசியல் கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் ஏன் இந்த பதவியிலே ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. என்பது உண்மைதான். உங்களுக்கு இந்த மாநிலம் பிடிக்கல, இங்குள்ள திராவிட சித்தாந்தம் பிடிக்கல, மதச்சார்பின்மை பிடிக்கல, இந்த நாட்டுடைய கொள்கைகள் எதுவுமே உங்களுக்கு ஒத்து வரல என்று சொன்னால் இந்த மாநிலத்தில் உங்களுக்கு என்ன வேலை? தமிழ்நாடு என்று சொல்வதற்கே உங்களுக்கு வலிக்கிறது, சிரமமாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த மாநிலத்திலே ஆளுநராக இருப்பதற்கான தகுதி உங்களுக்கு என்ன இருக்கிறது? எனவே இந்த ஆளுநர் பதவியே வந்து ஆளுநர் பதவியை இவ்வளவு செலவழித்து செய்ய வேண்டுமா என்பதை மக்கள் வரிப்பணம் வீணாகிக் கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த ஆளுநர் பதவி தேவைதானா என்ற வாத விவாதங்களை எழுப்ப வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. குறிப்பாக ஆர் என் ரவி போன்றவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையற்றவர்கள். அவர்களை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் சட்டமன்றத்திலிருந்து அவர் வெளியேறியதைப் போல தமிழ்நாட்டிலிருந்து ஒரேயடியாக ஆளுநர் ரவி வெளியேற வேண்டும். அதுதான் நம்முடைய அழுத்தமான கோரிக்கையாக இருக்கிறது.